உங்களை நம்பி 250 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்தேன் பாரு அப்படின்னு விஜய்னா ரொம்ப கோபமாக சொல்கிற அளவுக்கு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது சட்ட சிக்கலில் மாட்டிய தளபதியின் விழுதுகள். இதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுவதும் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு. அதாவது முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் இப்போது vijay ஆரம்பித்திருக்கும் கட்சியின் நிலைமையும் இருக்கிறது. vijay கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே அவருடைய கட்சி நிர்வாகிகள் செய்யும் தவறுகள் பெரிய அளவில் சுட்டிக்காட்டப்பட்டு வருகின்றன. அரசியலை பொறுத்தவரையும் யார் எப்ப சிக்குவார் என்று கண்ணி வெடி வைத்து தான் காத்திருப்பார்கள். ஒரு சில நிர்வாகிகள் செய்யும் தவறால் கட்சி அழிந்து போன கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அசைக்க முடியாத கொம்பனாக இருந்த திமுக கட்சி 2G spectrum வழக்குக்கு பிறகு 10 வருஷம் தமிழ்நாட்டில் எங்கே இருந்துச்சுன்னே தெரியாத நிலைமையில் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் vijay ஆரம்பித்திருக்கும் இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது அரசியலின் கடைக்குட்டி என்றே சொல்லலாம். ஆரம்பத்திலேயே ஒரு சில களைகள் பிடுங்கி எடுக்கப்படவில்லை என்றால் அது மரத்தை வேரோடு கூட சாய்த்துவிடும். அப்படித்தான் கட்சி நிர்வாகிகள் செய்யும் தவறும். சட்ட சிக்கலில் மாட்டிய தளபதியின் விழுதுகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியைச் சேர்ந்தவர் தான் vijay முருகன். இவர் நடிகர் விஜயின் நற்பணி மன்றத்திலிருந்து படிப்படியாக வளர்ந்து தற்போது vijay ஆரம்பித்திருக்கும் தமிழக வெற்றி கழக கட்சியின் ஆரணி தொகுதி தலைவராக இருக்கிறார். அதே பகுதியில் உள்ள வியாபாரிகளிடம் 2 லட்சம் ரூபாய் சீட்டு முதல் 50,000 சீட்டு வரை போட்டிருக்கிறார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் 6லிருந்து 10 லட்சம் வரைக்கும் கூட இவரிடம் சீட்டு கட்டியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவரிடம் சீட்டு கட்டியவர்களுக்கு பணம் கொடுக்காமல் டிமிக்கி கொடுத்து வந்திருக்கிறார் vijay முருகன். எப்போ வீட்டுக்கு வந்தாலும் சரியான பதில் எதுவும் சொல்லாமலேயே காலத்தையும் நேரத்தையும் கடத்தி கொண்டே இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் டென்ஷனான பெண்கள் இன்று vijay முருகனை வீட்டுக்குள் வைத்தே வெளியில் 6 பூட்டுகள் போட்டு பூட்டிவிட்டார்கள். vijay முருகன் எவ்வளவோ கூச்சலிட்டும் அவர்கள் அந்த கதவை திறப்பதாயில்லை. இந்த வழக்கு ஆரணி காவல்துறைக்கு சென்றுவிட்டது. இவர் செய்த தனிப்பட்ட தவறு இப்போது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி என்ற பெயரில் மீடியாவில் வெளியாகி வருகிறது. தன்னுடைய ரசிகர்களை மட்டும் கடவுளாக நம்பி vijay இந்த சமூக சேவையில் களமிறங்க இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு தோள் கொடுத்து நிற்காமல் இப்படி காசுக்காக அவருடைய பெயரை கெடுப்பது ரொம்பவும் தவறான விஷயம். இவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு 250 கோடி ரூபாய் சம்பளத்தையும் விட்டுவிட்டு vijay களம் காண இருப்பது சற்று பதட்டத்தை தான் நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு அந்த வெப்சைட்டில் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இப்படின்னா, இன்னொரு பக்கம் இன்னொரு செய்தி. அதாவது ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி வெளியான செய்தி. வீட்டில் கஞ்சா பதுக்கல், தவெக நிர்வாகி கைது. தூத்துக்குடி இனிகோ நகரில் வீட்டில் கஞ்சா வைத்திருந்ததாக தமிழக வெற்றிக் கழக பிரமுகரும் vijay ரசிகர் மன்ற நிர்வாகியுமான சுரா பாஸ்கர் கைது அப்படின்ட்டு ஒரு செய்தி வெளியாகுது. இது போக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்பா வச்சு நடத்தி ஒரு vijay ரசிகர் வந்து உள்ளே போயிருந்தார். மொத்தத்தில் vijay ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சட்ட சிக்கல்களில் மாட்டி இருப்பது வந்து vijay கட்சிக்கு பின்னடைவு தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுல டவுட் இருக்கா?